ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கூறுவது ஏமாற்று வேலை என்று புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் விமர்சித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் தன்ராஜ் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வேட்பாளர் பாஜகவை சேர்ந்த நமச்சிவாயம் நம்மிடம் இருக்கிற அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து இந்த 4 நாளாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. புதுச்சேரி, காரைக்கால், மாஹிலாம் பொதுமக்களோட வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
அதாவது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பொதுமக்கள் ரொம்ப உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் எங்களை வந்து வரவேற்றுக்கிறாங்க. அவங்க நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னு அவர்கள் பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க. அது எங்களுக்கு மீண்டும் எங்களுக்கு உற்சாகத்தை நம்ம கொடுக்குது. அதனால் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. இப்போ நான் முக்கியமாக வைக்கிறதெல்லாம் புதுச்சேரி மாநிலத்துடைய வளர்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாநிலம் வந்து ஒரு யூனியன் பிரதேசம், மத்திய அரசை நம்பி இருக்கின்ற ஒரு யூனியன் பிரதேசம். அப்படி இருக்கின்ற பொழுது மத்திய அரசிலிருந்து அதிகப்படியான நிதியை கொண்டு வருவது, மாநிலத்தில் உள்ள பல்வேறு விதமான திட்டங்களை உருவாக்கி கொடுப்பது, உதாரணத்திற்கு மேம்பால பணிகள் ஒன்றும் ஏராளம் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் மத்திய அரசோடு பேசி மத்திய மாநில அரசுக்கு ஒரு உறவு பாலமாக இருந்து அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதுதான் என்னுடைய முக்கியமான வாக்குறுதியாக இருக்கின்றது. ஏற்கனவே வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இதே இந்தியா கூட்டணி சொல்லுகின்ற இந்த காங்கிரஸ் அரசாங்கம் தான் இருந்தது. மத்தியிலும் காங்கிரஸ் அரசாங்கம், மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த மாநில அந்தஸ்தை கேட்டு பெறவில்லை? இதே திமுகவும் காங்கிரஸும் மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் சென்ற ஆட்சியில். அப்போ ஏன் அந்த மாநில அந்தஸ்து பெற முடியல? அப்போ பெற முடியாதுங்க, இப்போ மட்டும் அவங்களால எப்படி மாநில அந்தஸ்து பெற முடியும்? அப்பயே பெற்றுக் கொடுத்துருக்கலாமே. அப்போ ஏன் indian கூட்டணி அதை பெற்றுக் கொடுக்கல? இப்போ மட்டும் நான் பெற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லுது மக்களை ஏமாத்துகின்ற ஒரு செயலாக தான் நான் வந்து அதை கருதுறேனே தவிர, அதனால் வந்து அவர்களால் அந்த மாநில அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்க முடியாது. நிச்சயமாக அதை வந்து வலியுறுத்தி மத்திய அரசோடு பேசி அதை வலியுறுத்தி மாநில அந்தஸ்து இந்த மாநில மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது, அதை நாம் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசிடமிருந்து மாண்புமிகு பிரதமர் இடத்திலிருந்து அதை நிச்சயமாக நான் வலியுறுத்தி பேசுவேன். அதாவது எங்களை பொறுத்தவரையிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாங்கள் இந்த மகத்தான வெற்றியை நாங்கள் நிச்சயம் புதுவை மக்களுடைய ஆதரவோடு அதை பெறுவோம்.